அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போறது, இன்று இரவு 10 மணிக்கு வீட்டு நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை கட்டி விடுங்கள். தங்கம் பல மடங்கு உங்களை வந்து சேரும். தங்கம் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தங்கம் மிக முக்கியமான ஒன்றாவே கருதப்படுது. என் வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கமாவது இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு இந்தியர்களோட எண்ணமாகவும் இருக்குது. வீட்டில் பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களுடைய எண்ணங்களாகவும் வீட்டில் தங்கம் இருக்கணும், தங்கம் சேரணும் நினைப்போம். ஏன்னா தங்கம் அழகுக்கு மட்டும் கிடையாது, தங்கம் நம்ம இந்தியாவில் ஒரு சேவிங்காகவும் பார்க்குறோமே. ஒரு ஆத்திர அவசரத்துக்குனாலுமே நம்ம அந்த தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வைத்து அதன் மூலமாக நம்மளோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு தங்கம் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அப்படிப்பட்ட தங்கம் நம்ம கிட்ட வந்து சேர்றதுக்கு நிறைய தடங்கல்கள் இருக்கு. அப்படிப்பட்ட தடங்கள் இருக்கிறவங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அந்த தடங்கல்கள் உடைய ஆரம்பிக்கும். நம்ம முன்னோர்கள் தங்க நமக்கு சேர்றதுக்கான பல பரிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த பரிகார முறையை நீங்க பண்ணும்போது தங்கம் உங்களிடம் தடையின்றி வந்து சேர ஆரம்பிக்கும். முதல்ல காலையில எழுந்திரிச்சு குளிச்சிருங்க. புனித நதியில நீராடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்க வீட்டு பக்கத்துல புனித நதி எதுவுமே இல்லைன்னா நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர், அந்த மக்கில் தண்ணி எடுத்து Om அப்படின்னு எழுதி அதை கொஞ்சம் கையில எடுத்து கங்கை நதியை நினச்சிட்டு உங்களுடைய தலையில் கொஞ்சம் தெளிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் அந்த தண்ணீரை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தலையிலேருந்து ஊற்றி குளிக்க ஆரம்பிக்கணும். கங்கையில் குளித்ததுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் வேண்டிட்டு சூரிய பகவானை நினைத்து சூரியன் உதயமாகக்கூடிய நேரத்தில் கைகளில் கொஞ்சம் நீரை ஊற்றி சூரிய பகவானுக்கு காமித்து இந்த நீர் சூரிய பகவானுக்கு சமர்ப்பணம், நான் என் குடும்பம் எல்லாமே நலமோடு இருக்கணும் பிரார்த்தனை பண்ணுங்க. அதன் பிறகு உங்கள் பூஜை அறைக்கு வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இறந்த முன்னோர்கள் எல்லாருமே அமைதியாக அவங்களுடைய ஆத்மா அவங்க சாந்தி அடையணும் அப்படின்னு பித்ரு பூஜை பண்ணணும். பித்ரு பூஜைங்கிறது எனக்கு தெரியலனா ஒன்றும் வேண்டாம், எல்லாம் ஒன்றும் சேர்ந்து உங்களுடைய முன்னோர்கள் இறந்தவர்கள் எல்லாருமே நல்ல நிலை அடையணும் அப்படின்னு நீங்கள் வேண்டுனா போதும். தான தர்மங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தான தர்மங்கள் ஏன் செய்யணும்னு கேட்டிங்கன்னா நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கு காரணம் நம்ம எல்லாருமே கேட்போம், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் வருது, எனக்கு மட்டும் ஏன் துன்பம் வருது, நான் மட்டும்தான் வாழ்க்கையில கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், எனக்கு மட்டும்தான் இந்த வலி ஏற்படுது, என்னால் வாழ்க்கையில முன்னேறவே முடியல, எனக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஆனால் இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே இருக்கு. இதுக்கான காரணம் என்ன? நம்ம செய்த பாவங்கள். நம்ம ஒருத்தருக்கு தெரிஞ்சு செய்யறதோ தெரியாம செய்யறதோ, நம்ம வார்த்தைகளால சொல்லி அடுத்த ஒரு மனம் நோகடிக்கிறதோ, இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய பல விஷயங்கள்னால பல பேர் நோகும்போது அது நமக்கு கர்மாவா ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த கர்ம வினைகள் அப்பயே நமக்கு தெரியாட்டியுமே அந்த கர்ம வினைகள் நிச்சயமா நம்மளை தாக்கும். இந்த கர்ம வினைகள் குறையறதுக்கு தான் தான தர்மங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. என்னால் தான தர்மங்கள்லாம் பண்ண முடியாதுங்க அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது உங்ககிட்ட வசதி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கைப்பிடி சர்க்கரையாவது தினமும் எறும்புக்கு போட்டுவாங்க. இதுவும் நம்ம கர்ம வினையை குறைக்க ஆரம்பிக்கும். காலையில குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்துக்கோங்க. எல்லாருமே மனம் உருகி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டுங்க. அதே மாதிரி உங்க பித்ருக்களை வேண்ட ஆரம்பிங்க. குலதெய்வம் பித்ருக்களை வேண்டின பிறகுதான் நீங்க விநாயகர் வழிபாடை மேற்கொள்ளணும். அதன் பிறகுதான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தை வேண்டணும். காலையில எல்லா வேண்டுதல் முடிச்ச பிறகு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வீட்டில் போய் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை இல்லாட்டி கருப்பு எள்ளால் சாதம் செஞ்சு காகத்துக்கு உணவாக கொடுத்துட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து உங்கள் மற்ற வேலைகள் எல்லாமே பார்த்துருங்க. மாலை நேரத்தில் அதே போல் அருகில் இருக்கக்கூடிய sivan கோயிலுக்கு போய் sivan கோயிலில் நல்லா மனதார வழிபாடு பண்ணிட்டு 6:30க்குள்ளார உங்கள் வீட்டுக்கு வந்து வீட்டில் விளக்கேற்றணும். விளக்கேற்றின பிறகு ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலோ இல்லாட்டி ஒரு மண் பவுலோ எடுத்துக்கோங்க. மண் அகல் விளக்கம் கூட இருக்கலாம், அது கூட கொஞ்சம் பெருசு எடுத்துக்கோங்க, எதுனாலும் எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட அம்சம் பொருந்திய கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை மஞ்சள் போடுங்க. ஒரு சிட்டிகை வந்து பார்த்தீங்கன்னா குங்குமம் வைத்துருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குண்டுமணி அளவு தங்கமாக தங்கம் வைத்துட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வைத்து அந்த மஞ்சள் துணி நல்லா சுற்றிட்டு அந்த நீங்கள் கண்ணாடி பவுலில் உப்பு வச்சிருப்பீங்களா, அதுக்கு மேலே அது இதை எடுத்து வச்சுட்டு ஒரு தாம்பளத்தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி பவுலு, அதில் கல்லுப்பு, அதில் இந்த துணி மூட்டை, அந்த துணி மூட்டைக்குள்ள என்ன இருக்கணும்னு கேட்டிங்கன்னா தங்கமும் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமும் இருக்கணும். அதன் பிறகு அந்த தாம்பளத்தட்டை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா மலர்களால் வைத்துட்டு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து திரும்பியும் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வேண்ட ஆரம்பிக்கணும். நீங்கள் காலையில் வேண்டினதுங்கிறது முக்கியம் கிடையவே கிடையாது, சும்மா உங்களுக்கு வணங்குற மாதிரி தான். ஆனால் இப்போ நீங்கள் சரியாக வேண்டணும். முன்னோர்களோட ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க அமைதியாக இருக்கணும், அவங்க வாழ்க்கையை நல்லா இருக்கணும், எங்கள் கூடயே இருந்து எங்களுக்கு நல்லது செய்யுங்க அப்படின்னு வேண்டணும். குலதெய்வ வழிபாடு நீங்கள் முன்ன பின்ன இருக்கலாம், தவறு கிடையாது. குலதெய்வங்கிறது நீங்கள் எனக்கு நல்லது பண்ணுங்க, நீங்கள் குலதெய்வம். அதுக்கப்புறம் விநாயகரை மனமுருக வேண்டின பிறகு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்லணும். Om நமசிவாயா, என்னுடன் கலந்து என் வாழ்க்கையில் ஒரு சேர அற்புதம் நிகழ்த்துவாய் என் அப்பனே அப்படின்னு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒரு தியானம் மாதிரி மனதில் சொல்லணும். Om நமசிவாயா, என்னுடன் கலந்து என் வாழ்க்கையில் ஒரு சேர அற்புதம் நிகழ்த்துவாய் என் அப்பனே. Om நமசிவாயா, என்னுடன் கலந்து என் வாழ்க்கையில் ஒரு சேர அற்புதம் நிகழ்த்துவாய் என் அப்பனே அப்படின்னு மனதார சொல்லுங்க. எங்களால் சொல்ல முடியலைங்கன்னா ஒரு பேப்பர் எடுத்து பொறுமையாக எழுதிருங்க. எழுதி முடிச்சுட்டு இரவு 10 மணி அளவில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த மஞ்சள் கலர் துணி இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய தங்கத்தை எடுத்துட்டு அதில் அந்த பச்சை கற்பூரம் இருக்கணும். நீங்கள் ஆல்ரெடி குங்குமம் மஞ்சள் வச்சுருப்பீங்களா, அது போட்டுட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அது கூட வைத்துட்டு ஒரு மஞ்சள் நூலாலே கட்டி அதை கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா வாசலில் நீங்கள் இப்போ என்ன பண்ணால் நிலைவாசலில் கட்டி தொங்க விட்டணும். 7 நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலை மாலை அப்படின்னு கற்பூர ஆரத்தி இது காட்டிட்டு 8வது நாள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓடக்கூடிய தண்ணீரில் வந்து இதை நீங்கள் போடணும். இப்படி போடும்போது தங்கத்திற்கான தடைகள் உங்களுக்கு ஏதாவது இருக்குது, பண வரவு உங்களுக்கு வராமல் தடுக்கக்கூடிய சக்தி ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்பேற்பட்ட சக்திகளாக இருந்தாலுமே அதை தவிடு பொடியாக்கி பணத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்.
7 நாளில் மிகப்பெரிய அதிசயத்தை இது நிகழ்த்தி காட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் பயன்படுத்தின அற்புதமான நம்ம முன்னோர்கள் சொன்ன ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. என்ன செய்யற நாள் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றா இருக்கணுமே, அப்பதான் அதுக்கான பலன். அதே போன்று முடிஞ்ச அளவுக்கு மனதாரம் கூட யாருக்கும் கெட்டதை நினைக்காதீங்க. நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவங்களை கெடுதல் விளைவிக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்லது நினைங்க. அடுத்தவங்க எப்படி இருக்கிறாங்க, அடுத்தவங்க இப்படி இருக்காங்களே நினைச்சா அடுத்தவங்களை யோசிக்காதீங்க. அடுத்தவங்களுக்கு துன்பத்தை நினைக்கிறாங்களா, கண்டிப்பா அதற்கான கர்ம வினையை அவங்க அனுபவிப்பாங்க. நீங்க நல்லது நினைங்க, வரக்கூடிய கஷ்டங்கள் தவிடு பொடி ஆக ஆரம்பிக்கும். நீங்க எழுதின இதே நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் பேப்பர்ல எழுதியிருக்கேன் அப்படின்னு அந்த பேப்பருமே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கோவிலில் அந்த பேப்பரை கொடுத்துருங்க. இதுவே நீங்க வாயில மந்திரமா சொன்னீங்கன்னா ரொம்ப பலனா இருக்கும். 7 நாள் மறக்காம இந்த சொல்லிட்டு வரணும். Om நம சிவாயா, என்னுடன் கலந்து என் வாழ்க்கையில் ஒரு சேர அற்புதம் நிகழ்த்துவாய் என் அப்பனே. இதை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் கவுண்டிங்னு கிடையாது. மனதை ஒருநிலைப்படுத்தி நிறைய டைம் சொல்லிட்டே வாங்க. இது உங்கள் மனதில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். வேண்டி பாருங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.